சிறந்த படைப்புகளை படைக்கும் எழுத்தாளர்களுக்கு ஆதரவு வழங்குவீர், டத்தோஸ்ரீ சரவணன் வலியுறுத்து. நாட்டில் உள்ள பல எழுத்தாளர்கள் ஊக்குவிக்க அவர்களுடைய படைப்புகளுக்கு ஆதரவு வழங்கினால் அது அவர்களின் உற்சாகத்தின் மூலம் சிறந்த படைப்புகளை எதிர்பார்க்க முடியும் என்று மஇகா தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார். எழுத்தாளர்கள் படைப்புகள் இளையோர்களின் மத்தியில் சென்றடைய எளிய முறையில் தயார் செய்வதின் வழி அதிகமான வாசகர்களையும் உருவாக்க முடியும் என்ற கருத்தையும் அவர் வெளிப்படுத்தினார். அந்த வகையில் பேராசிரியர் டாக்டர் வா ஜெயபாலன் எழுதிய கவிஞர் கண்ணதாசனின் திரை இசை இலக்கியம் அமுதே தமிழே மற்றும் கவிதைகள் அடங்கிய மூன்று புத்தகங்களை வெளியீடு செய்த விழாவில் ஆற்றிய உரையில் இவ்வாறு தெரிவித்தார். ஈப்போவில் உள்ள கே ஜே பி மண்டபத்தில் இந்த புத்தகங்கள் வெளியீடு கண்ட மூன்று நூலிலும் தனித்தனி சிறப்பினை கொண்ட நூலாகும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையில் சிறப்பிற்குரியதாக அமைந்துள்ளது. கவிஞர் கண்ணதாசனின் திரை இசை பாடல்களில் உள்ள இலக்கிய நயத்தையும் பாடல்கள் பிறக்க காரணமாயிருந்த சூழலையும் சுவைபட எழுதப்பட்டுள்ளது. அமுதே தமிழே எனும் நூல் தமிழ் இலக்கியம் இலக்கியவாதிகளை பற்றி பேசும் கட்டுரை தொகுப்பாக அமைந்துள்ள நிலையில் ஜெயபாலனின் கவிதைகள் கருத்து நயமும் நிறைந்த தொகுப்பாகவும் அமைந்துள்ளது என்று டத்தோஸ்ரீ சரவணன் புகழாரம் சூட்டினார். நூலாசிரியர் டாக்டர் வா ஜெயபாலன் பேசிய போது இந்த நூலின் வழி திரட்டப்படும் நிதியாவும் அருணகிரி அறவாரியத்தில் சேர்க்கப்படும் என்றார். பேரா மாநிலத்தில் இளம் எழுத்தாளர்களை ஊக்குவிக்கவும் எழுத்தாளர்களின் படைப்புகள் தொடர்ந்து வெளிவர ஊக்குவிக்கப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார். இந்த வட்டாரத்தில் உள்ள பதினைந்து தமிழ் பள்ளிகளுக்கு இந்த புத்தகங்கள் பிரமுகர்கள் வழி வாங்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டது என்ற தகவலையும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தை சேர்ந்த ராமநாதனின் இலக்கிய உரையுடன் சமூக நல இலக்கிய இலக்க தமிழகத்தை சேர்ந்த ராமநாதனின் இலக்கிய உரையுடன் சமூக நல இலக்கிய இயக்கங்கள் உட்பட பல்வேறு அமைப்புகளின் ஆதரவோடும் தமிழ் ஆர்வலர்களின் ஒத்துழைப்போடும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் மாற்றுத்திறனாளி ரகுராமனின் இசைப்படைப்பும் நடன மணிமக தமிழகத்தை சேர்ந்த ராமநாதனின் இலக்கிய உரையுடன் சமூக நல இலக்கிய இயக்கங்கள் உட்பட பல்வேறு அமைப்புகளின் ஆதரவோடும் தமிழ் ஆர்வலர்களின் ஒத்துழைப்போடும் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் மாற்றுத்திறனாளி ரகுராமனின் இசைப்படைப்பும் நடனமணிகளின் நாட்டியமும் நடைபெற்றது.
தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் தலைமை இயக்குநர் டத்தோ ப சகாதேவன் முதல் நூலினை பெற்றுக்கொண்டதுடன் டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஐந்தாயிரம் வெள்ளி கொடுத்து நூலை பெற்றுக்கொண்டார். இலக்கிய விழாவாக கொண்டாடப்பட்ட இந்த நிகழ்வில் மூன்று மூத்த எழுத்தாளர்கள் கமலாட்சி ஆறுமுகத்திற்கு தமிழ் செம்மல் என்னும் விருதும், ஆக்கி டேவிட்க்கு எழுத்து வித்தகர் என்னும் விருதும், அன்னக்கிளி ராசையாவிற்கு இலக்கிய சுடர் எனும் விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
குறித்தும் மிக தெளிவாக பேசினார். இங்கே அரசியல் சார்ந்தவர்களும் இருக்கிறோம், ஆசிரியர்களும் இருக்கிறோம், மருத்துவர்களும் இருக்கிறோம். இந்த மூன்று பேருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. ஒரு மருத்துவன் தவறு செய்கிறான் என்றால் அந்த தவறின் காரணமாக ஒரே ஒரு உயிர் தான் போகும். ஒரு ஆசிரியர் தவறு செய்கிறார் என்று சொன்னால் அந்த வகுப்பில் பயிலுகின்ற ஒரு இருபத்தைந்திலிருந்து ஐம்பது மாணவர்கள் தவறான பாதைக்கு செல்வார். ஆனால் ஒரு அரசியல் தலைவன் தவறு செய்கிறார் என்று சொன்னால் ஒரு தலைமுறையே வீணாகும் என்பதை அவர் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சூழலில் தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். எனவே அரசியல் நிலைப்பாடுகளில் நாம் உறுதியாக இருந்திட வேண்டும். அரசியல் நலமாக இருந்தால் நாடும் உலகமும் நன்றாக இருக்கும் என்பது நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்வாகத்தான் இருக்கிறது.
வணக்கம். ஈப்போவில் இன்றைய தினம் என்னுடைய மூன்று நூல்களின் வெளியீடும் இலக்கிய உரையும் நடைபெற்றது. இதை வந்து நூல் வெளியீட்டு விழா என்று சொல்வதை விட ஒரு புத்தக திருவிழாவாக மிக திரளான ஈப்போ மக்கள் எல்லாம் வந்து, ஈப்போ மட்டுமல்ல தமிழகத்திலிருந்து திரு விஜி சந்தோஷம் அவர்களும் மல்லை சத்யா அவர்களும் இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குவதற்கு டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களும், முன்னிலை வகிப்பதற்கு டத்தோ சகாதேவன் அவர்களும், இன்னும் நம்முடைய ஆதிசங்கர் திருமடத்தின் ஸ்தாபகர் மகேந்திர குருக்கள் ஐயா அவர்களும் வந்திருந்தார்கள். மிக திரளான மக்கள் கூட்டத்துடன் இன்றைக்கு வந்து இந்த ஈப்போவில் மிக நெடுங்காலமாக இலக்கிய சேவையாற்றி வந்த மூவருக்கு சிறப்பு செய்யப்பட்டது, விருது அளிக்கப்பட்டது. இந்த இந்த விருதளிப்பு வைபவத்தில் நம்முடைய கமலாட்சி ஆறுமுகம் அவர்களுக்கு இலக் தமிழ்ச்செம்மல் என்ற விருதும் மற்றும் ஆக்கி டேவிட் அவர்களுக்கு எழுத்து வித்தகர் என்ற விருதும், திருமதி அன்னக்கிளி ராசையா அவர்களுக்கு இலக்கிய சுடர் என்ற விருதும் வழங்கப்பட்டது. இந்த விருது நிகழ்ச்சியிலும் அடுத்து இலக்கிய உரை ஆற்றுவதற்காக தமிழகம் தேவகோட்டையிலிருந்து தேவகோட்டை ராமநாதன் அவர்கள், தமிழ்கடல் தேவகோட்டை ராமநாதன் அவர்கள் வந்திருந்தார்கள். மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி.
மருத்துவர் டாக்டர் மகப்பேறு மருத்துவர் டாக்டர் ஜெயபாலன் அவர்களுடைய மூன்று புத்தகங்கள், அதாவது தமிழில் இருக்கின்ற மிகச்சிறந்த கருத்துக்களை படைப்புகளை எல்லாம் எளிமைப்படுத்தி சாதாரண கடைகோடி வாசகனுக்கும் சென்று சேரக்கூடிய அளவிற்கு மிகச்சிறந்த முறையில் கண்ணதாசனுடைய இலக்கிய வரிகள், அதில் அமுதே தமிழே என்கின்ற தன்னுடைய படைப்பு, அதை தாண்டி கவிதை, இப்படி மூன்று படைப்புகளை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு வழங்கியிருக்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இது போன்ற எளிய இலக்கியங்கள் எளிமைப்படுத்தினால்தான் இளைய தலைமுறையை நாம் ஈர்க்க முடியும். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு புத்தக விழா என்று சொல்வதை விட ஒரு புத்தக திருவிழாவாக இந்த ஈப்போ நகரில் ஒரு இலக்கிய விழாவாக இதை நடத்தி மிகப்பெரிய பெருமையை தமிழுக்கு சேர்த்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக அவசியம் இந்த அமுதே தமிழ் என்கிற புத்தகத்தை ஒவ்வொரு சமுதாய தலைவர்களும் தங்களுடைய கைகளிலே வைத்திருக்க வேண்டும். அது ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நன்றி.